அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வடுக நம்பி. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பேசி. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் நம்ம பேசலாம்னு இருக்கேன். அது என்னன்னா, ஆக்சுவலா வந்து என் குழந்தைக்கு வந்து ஆட்டிசம் பிரச்சனையை சரி பண்ண பல வைத்தியர்கள் அப்ரோச் பண்ணி நாங்க சரி பண்ண முயற்சி பண்ணோம். அப்போ வந்து ஒரு மலேசியாவை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு அகத்தியர் குடிநீர், அகத்தியர் தீர்த்தம், சாரி அகத்தியர் தீர்த்தம்னு ஒரு விஷயம் இருக்கு. அதை வந்து ச- சாப்பிட்டா உடனே சரியாயிடும். எனக்கு தெரிஞ்சவருடைய குழந்தைக்கு இந்த அகத்தியர் தீர்த்தம் கொடுத்த ஒரு அஞ்சாவது நாள்லயே பேச ஆரம்பிச்சிட்டான். மிரக்கல் மாதிரி இருக்கு அந்த மெடிசனை பார்த்தா, ஒரு ஆச்சரியமா இருக்குன்னு சொன்னாரு. என்னடா இது அகத்தியர் தீர்த்தம்னா பேரே ஒரு அட்டகாசமா இருக்கே, இது என்னதான் செக் பண்ணி பார்ப்போம்ட்டு நாங்க அந்த வைத்தியரை அப்ரோச் பண்ணி பார்த்தேன். அவர் வந்து ஒரு வயசான முதியவர், ஆஹ் ரொம்ப ஆன்மீகவாதி. ஆஹ் பல பேருக்கு வந்து பண்டைய காலத்து முறை வைத்தியமான அந்த குடம் தீர்த்த முறையை வந்து செஞ்சுட்டு இருக்காரு. ஆஹ் அதுல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு சொந்தமா ஒரு சில கோயில் குடம் கட்டுறதா சொல்லிட்டு இருந்தாரு. ஆஹ் ஒரு சில ப்ரௌச்சர், டொனேஷன் புக் இதெல்லாம் கொடுத்தாரு. அது அது நம்ம பேச போறது இல்ல. நம்ம பேச போறது இந்த குடம் தீர்த்தம் பத்தி தான். இதுல வந்து எப்படின்னா, இந்த குடத்துல வந்து ஒரு இருபத்தி அஞ்சு மூலிகையை வந்து போடுறாருங்க. பல்வேறு விதமான மூலிகை எல்லாமே ஹெர்பல். அந்த லிஸ்ட் ஆஃப் ஐட்டத்தை கூட காட்டினாரு. நம்ம மு- முன்னாடி தான் வாங்கி போடுறதாவும் சொன்னாரு. ஆஹ் அதை வந்து வாங்கிட்டு அந்த குடத்து உள்ள போட்டுட்டு, அந்த குடத்தோட வாய் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து ஒரு காப்பர் க இது water bottle, copper water bottle விற்கிதுல்ல இப்பெல்லாம், அந்த வாட்டர் பாட்டில உள்ள சொருகி அந்த வாயையும் காப்பர் வாட்டர் பாட்டிலையும் வெல்டு பண்ணிடணும். இதை வந்து வெல்டு பண்றப்ப அவங்க சில மே- முறை வச்சிருக்காங்க. கொஞ்சம் பேலன்ஸ்டா ஹீட் உள்ள மாதிரி ப்ராப்பரா வெல்டு வைக்கணும். இந்த ஹீட் ஜென்ரேட் ஆகுறது வந்து என்ன பண்ணும்னா, அது உள்ள உள்ள ஹெர்பலை வந்து கான்டாக்ட் பண்ணி அந்த ஹீட் மூலியமா வேப்பர் ஃபார்ம் ஆகும். அந்த வேப்பர் வந்து காப்பர் வாட்டர் பாட்டில் உள்ள தண்ணியோட கம்யூனிகேட் பண்ணி உள்ள ஸ்பீஸ் த்ரூ ஆகி அந்த தண்ணியில மெடிக்கல் எஃபெக்ட் வந்து அதுதான் அகத்தியர் தீர்த்தமா மாறுது. இதுதான் கான்செப்ட். அவர் எப்படி சொன்னாருன்னா, அந்த குடத்தை வந்து அந்த இது ஹெர்பல் எல்லாம் போட்டு மேல ஒரு வாட்டர் பாட்டிலையும் வச்சு, காப்பர் வாட்டர் பாட்டிலையும் வச்சு வெல்ட் அடிச்சு நான் அனுப்பிடுவேன். நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த குடத்துல உள்ள வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து நாற்பத்தி எட்டு நாள் அந்த ஒரு வா- தண்ணியை வச்சுட்டு விளக்கேத்தி பூஜை பண்ணிட்டு இருக்கணும். அந்த நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்ச அடுத்த நிமிஷம் நீங்க வந்து அந்த வாட்டர் பாட்டில்ல உள்ள தண்ணியை இன்னொரு பாட்டிலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு புது வாட்டர் வாட்டரை டாப் அப் பண்ணிக்கலாம் அந்த அதே வாட்டர் பாட்டில்ல. அப்ப நீங்க உங்களுக்கு வந்து ஒரு பாட்டில் நிறைய ஒரு ஒரு லிட்டர் தண்ணி கிடைச்சிருக்கும் இல்லையா, இதை வந்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூனா அந்த குழந்தைங்களுக்கு நாற்பத்தி எட்டு நாள் கொடுத்துட்டு வரணும். அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ. அப்ப அது கொடுத்து முடிக்கிறப்ப இந்த வாட்டர் பாட்டில் ரெடி ஆயிட்டு இருக்கும். அப்ப ஒரு சைக்கிள் மாதிரி மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டே வரணும்னாரு. இந்த மாதிரி நீங்க இந்த குடம் வந்து உங்களுக்கு ஆறுல இருந்து ஒன்பது மாசம் தாங்கும். நீங்க தொடர்ச்சியா மருந்து கொடுத்துட்டு வர்றப்ப ஒரு ஒரு வருடத்துல உங்க குழந்தைங்களுக்கு அற்புதமான பலன் வரும். நல்லா பேச ஆரம்பிப்பான், நல்லா நார்மல் ஆயிடுவான், சூப்பரா உங்களுக்கு நார்மல் சைல்டா ஆட்டிசம் சைல்டானே கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு கியூரபிள் இந்த குடம் மருந்து அப்படின்னாரு. சரின்ட்டு நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சித்தா டாக்டரையும் கேட்டு பார்த்தேன். அந்த ஹெர்பல் அந்த குடமுறை எல்லாத்தையும் கேட்ட பார்த்துட்டு அவர் என்ன சொன்னாருன்னா, இது வந்து ஒரு பண்டைய காலத்துல இந்த முறை தான், இப்ப யாருமே இந்த மெத்தடை செய்யறது இல்ல, இது புதுசா இருக்கு இவர் செய்யறன்றாரு, ஆனா இது எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகும்னு எங்க எனக்கு தெரியல, ஆனா இப்படி ஒரு முறை இருக்குன்றது மட்டும் எனக்கு தெரியும் அப்படின்னாரு. அப்ப வந்து நாங்க என்ன யோசிச்சோன்னா, ஆல்ரெடி அந்த மலேசியா சேர்ந்த நண்பர் வந்து ஒரு குழந்தைங்களுக்கு கொடுத்து சரியாயிருக்குன்றாரு. நம்மளுடைய இன்னொரு நண்பர் சித்தா டாக்டர் வந்து ஆஹ் இது வந்து ஒரு பழங்காலத்துல உள்ள ஒரு முறை தான், இது சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்றாரு. இதை வந்து நம்ம முயற்சி பண்ணலன்னா ஒரு பெரிய தவறை பண்ண மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு அதை வாங்கலாம்னு முடிவெடுத்தோம். அப்ப அவர்கிட்ட விலையை கேட்கறப்ப அவர் வந்து ஒரு ஒரு குடம் ஐம்பதாயிரம் ரூபாய் சொன்னாரு. அதாவது மெடிசனு, குடம், ஹெர்பல் எல்லாமே சேர்த்து அதை வந்து கப்பல்ல வந்து கார்கோல கொண்டு வந்து சிங்கப்பூருக்கு டெலிவரி பண்ணோம். அது எல்லாமே சேர்த்து ஒரு எண்பத்தஞ்சாயிரம் விலை பேசினாரு. பேசுனதோட மட்டும் இல்லாம எங்களை மாதிரியே இந்த ஆட்டிசம் குழந்தை உள்ள பேரண்ட்ஸ் கிட்டையும் இதை இதை கம்யூனிகேட் பண்ணப்ப அதுல ஒரு ரெண்டு பேரண்ட்ஸ், ஒருத்தர் மலேசியாவை சேர்ந்தவர், இன்னொருத்தவங்க இந்தியாவை சேர்ந்தவங்க, ஆனா சிங்கப்பூர்ல இருக்கிறாங்க. நாங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த குடத்தை வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். அந்த குடத்தை வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணி ஃபுல் பணமும் அவருக்கு அனுப்பிட்டோம் நாங்க. அவரு வந்து பக்குவமா எல்லா ஹெர்பலையும் போட்டு அந்த குடத்துல வந்து எல்லாமே ரெடி பண்ணி அந்த குழந்தைங்க போட்டோ வேற ஒண்ணு கேட்டாரு. அந்த குழந்தைங்க போட்டோவையும் எடுத்து பூஜை பண்ணி அதை கீழே வச்சு என்னென்னமோ பண்ணி அவர் கொரியர் அனுப்பிட்டாரு. ஒவ்வொரு குடத்துலயும் அந்தந்த குழந்தைங்க படம் ஒட்டப்பட்டு இருந்துச்சு. அதனால இந்த குழந்தையோட குடம் தான் இதுன்ட்டு நாங்க ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணி குடத்தை பிரிச்சுக்கிட்டோம். பிரிச்சுக்கிட்டு அதுல வந்து அந்த பூர்ண கும்பத்துக்கு குடம் ரெடி பண்ணுவோம் தெரியுங்களா, அந்த நூல் மாதிரி கட்டி அதுல வந்து ஒரு விளக்கேத்தி அதுல ரெண்டு மா இலைய வச்சு பூ போட்டு அது அதுல ஒரு பூஜை கோயில் மாதிரியே பண்ணி அதை ரெகுலரா பூஜை பண்ணி அந்த தண்ணியை ரொப்பி அதை குடிக்க ஆரம்பிச்சோம். ரெகுலரா குடிச்சோம். மூணு பேரண்ட்ஸுமே குடிச்சோம். ஆறு மாசம் ஆச்சு, ஒன்பது மாசம் ஆச்சு, பத்து மாசம் ஆச்சு, பன்னெண்டு மாசம் ஆச்சு. யாருக்கும் எந்த பலனும் ஏற்படலை. குழந்தைங்க அப்படியே தான் இருக்கிறாங்க. ஆனா ஒரு நல்ல விஷயம், அந்த தண்ணினால சைடு எஃபெக்ட் வரல. எங்களுக்கு வந்து மனசு விட்டு போச்சு. நாங்க ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தோம். இருந்தாலும் நம்ம ஏமாந்துட்டோம்னு நினைக்க கூடாது, ஏதோ இதுல ஏதோ தவறு இருந்திருக்கலாம் இல்லையான்ட்டு மறுபடியும் அந்த வைத்தியர் அணுகி இந்த மாதிரி நாங்க ஒரு வருஷம் சாப்பிட்டோம், எந்த பலனும் இல்லைன்னு நாங்க கேட்டப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, அப்படியா, இது எப்படி அது மாதிரி நடக்க வாய்ப்பே இல்லையே, நான் வேணா இன்னொரு குடம் வந்து சூப்பரா ரெடி பண்ணி இந்த ஒரு சின்ன ஹெர்பல் எல்லாம் மாத்தி நான் திரும்ப அனுப்புறேன், இந்த வாட்டி மருந்து விலைலாம் ஏறிடுச்சு, அதனால ஒரு லட்சம் ரூபாய் வரும்ன்ட்டு பேரம் பேசினாரு. அதாவது ஒரு குடம் ஒரு லட்சம், மூணு குடம் மூணு லட்சம் வேணும்னு கேட்டாரு. நாங்க அவரை இதுக்கு மேல நம்ப தயாரா இல்லை. அதோட அந்த கொடை விஷயத்தை நிப்பாட்டிட்டோம்.
அஹ் மக்களே, இதை வந்து எதுக்காக நம்ம சொல்றோம்னா, நான் வந்து ஒரு பாதையில போறேன், தடிக்கி விழுறேன், எனக்கு காலில் அடிபடுது. நீங்களும் அதே மாதிரி என்ன மாதிரி ஏமாறக்கூடாதுன்றதுனால தான் இந்த அவேர்னஸ் வீடியோ போடுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி குடம், காப்பர் பாட்டிலு, வெல்டிங் இந்த மாதிரி யாராவது உங்களை அப்ரோச் பண்ணாங்கன்னா தயவு செய்து இந்த வைத்தியத்தை எடுத்துக்காதீங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபெயிலியர் மாடல். அந்த குடத்துல உள்ள தண்ணி பேரு அகத்தியர் தீர்த்தம். அந்த மருத்துவத்தை எங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதா சொன்ன வைத்தியரோட பேரு திரு ராஜ ரிஷி. பேரெல்லாமே அட்டகாசமா இருந்தது. வைத்தியர் பேர் ராஜ ரிஷி, குடத்துல உள்ள தண்ணி பேர் வந்து அகத்தியர் தீர்த்தம். அற்புதமா இருந்தது. ஆனா குடத்துல உள்ள தண்ணி மட்டும் பச்சை தண்ணி தான், அது வேலை செய்யலைங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. மிக்க நன்றி. இதை விட ஒரு நல்ல எபிசோட்ல நம்ம மறுபடியும் ச- சந்திப்போம். நிறைய கதை இருக்கு, பேசுவோம்.